ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போயர் சமூகத்தை சேர்ந்த வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதலாவதாக பெயர் எஸ் சுபாஷ், படிப்பு பிஎஸ்சி விஸ்காம் படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா ஃபைனான்ஸ் டூ வீலருக்கு வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. சேல்ரி 60,000 வருது. பிறந்த தேதி 22/4/1997, நேரம் 11:20 PM, கிழமை வெள்ளி, ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம் 4ஆம் பாதம், லக்னம் தனுசு. இவங்களுக்கு வந்து 4ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் சம்பத்குமார், ஃபைனான்ஸ் ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பேர் சுமித்ரா. போயரில் பூசக்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா அங்காளம்மன். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம்: சொந்த வீடு இருக்குது, காலியிடம் 6 சென்ட்டு, வாடகை 8,000 வருது. ஃபேமிலி இன்கம் 1 லேக். எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலி, எனி டிகிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் தினேஷ், படிப்பு பிஎஸ்சி அக்ரி முடிச்சிருக்காருங்க. எம்பிஏவும் வந்து முடிச்சிருக்காரு. ஒர்க் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் மேனேஜராக கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணுறாரு. சேலரி 70,000 வருது. பிறந்த தேதி 2/5/1999, நேரம் 3:38 AM, கிழமை ஞாயிறு, ராசி விருச்சகம், நட்சத்திரம் விசாகம் 4ஆம் பாதம், லக்னம் மீனம். இவங்களுக்கு வந்து 8ல் செவ்வாய் இருக்குங்க. ஒரே பையன்தான், கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பேர் நடராஜ், விவசாயம், டிரைவராகவும் வந்து ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பேர் மரகதம். போயரில் தண்டால் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா அங்காளம்மன். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம்: சொந்த வீடு, காலியிடம் 5 சென்ட் இருக்குது, வாடகை 10,000 வருது. ஃபேமிலி இன்கம் 1 லேக். எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம், எனி டிகிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் தேவேந்தர், படிப்பு பிஇ எம்பிஏ முடிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா சேல்ஸ் வந்து ஒர்க் பண்ணுறாரு. சேலரி 60,000 வருது. பிறந்த தேதி 7/9/1990, நேரம் 10:14 PM, கிழமை வெள்ளி, ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் மேசம். உங்களுக்கு வந்து 2ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, ஒரே பையன்தான். தந்தை பேர் சின்ன பழனிசாமி, தாயின் பெயர் சம்பூர்ணம். போயரில் ஆலங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி. முகவரி புஞ்சை புளியம்பட்டி. சொத்து விவரம்: சொந்த வீடு 3 இருக்குது, வாடகை வருது, 25 சென்ட் காலி இடம். எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பேரறிவு கணபதி, படிப்பு பிஇ எம்பிஏ முடிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா பிஎம்ஆர் குரூப்ஸில் ஹெச்ஆராக வந்து ஒர்க் பண்ணுறாரு. சேலரி பார்த்தீங்கன்னா 50,000 வருது. பிறந்த தேதி 26/5/1997, நேரம் 5:24 AM, கிழமை திங்கள், ராசி தனுசு, நட்சத்திரம் உத்ராடம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு வந்து 4ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை. தந்தை பெயர் குமார், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து ஓனாக வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. தாயின் பெயர் லட்சுமி, டீச்சராக இருக்காங்க. போயரில் ஜெடிபிலார் குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா பெருமாள். முகவரி தேனாம்பேட்டை, சென்னை. சொத்து விவரம்: சொந்த வீடு, வாடகை 80,000 வருது. எதிர்பார்ப்பு சென்னையில் மட்டும் இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சீனிவாசன். படிப்பு பிகாம் சிஏ முடிச்சுட்டு எம்பிஏ முடிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் பேங்க்கில் வந்து ஒர்க் பண்ணுறாரு. சேலரி 30,000 வருது. பிறந்த தேதி 6/7/1990. நேரம் 11:50 ஏஎம். கிழமை வெள்ளி. ராசி தனுசு. நட்சத்திரம் மூலம். லக்னம் கன்னி. இவங்களுக்கு வந்து 8ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று. தந்தை பேர் பழனிசாமி. தாயின் பேர் பழனி அம்மாள். போயரில் உப்பு குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ஐயன் பெரிய கருப்பராயன். முகவரி வெள்ளாங்காட்டுப்பாளையம், கோபி. சொத்து விவரம் சொந்த வீடு, காலியிடம் 10 சென்ட் இருக்குது. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலி, எனி டிகிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி கார்த்திக்குமார். படிப்பு பிகாம் படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் வந்து வச்சு ஓனாக பண்ணிகிட்டு இருக்காரு. இன்கம் வந்து 1 லேக் வருது. பிறந்த தேதி 18/11/1993. நேரம் 8:40 ஏஎம். கிழமை வியாழன். ராசி தனுசு. நட்சத்திரம் உத்ராடம். லக்னம் தனுசு. இவங்களுக்கு வந்து 12ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் பழனிசாமி. தாயின் பேர் அம்சவேணி. போயரில் சேமங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா வீரமாத்தி அம்மன். முகவரி ஏலூர். சொத்து விவரம் சொந்த வீடு, காலியிடம் 7 சென்ட் இருக்குது. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலி, எனி டிகிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் முரளி. படிப்பு எம்சிஏ படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் சப்போர்ட்டராக அசோசியேட்டராக ஒர்க் பண்ணுறாரு. சேலரி 65,000 வருது. பிறந்த தேதி 11/3/1994. நேரம் 10:30 பிஎம். கிழமை வெள்ளி. ராசி கும்பம். நட்சத்திரம் புரட்டாதி. லக்னம் துலாம். இவங்களுக்கு வந்து ராகு கேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று. தந்தை பேர் பாபு, செஃப் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பேர் மீனாட்சி. போயரில் ஆலாங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன். முகவரி பெங்களூர். சொத்து விவரம் சொந்த வீடு, வாடகை 5,000 வருது. எதிர்பார்ப்பு எனி டிகிரி, நல்ல ஃபேமிலி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மோகன்ராஜ். படிப்பு பிஇ மெக்கானிக்கல் படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா சப் கன்சல்டன்ட் இன் ப்ரைவேட் செக்டாரில் வந்து ஒர்க் பண்ணுறாரு. சேலரி பார்த்தீங்கன்னா 70,000 வருது. பிறந்த தேதி 31/12/1996. நேரம் 1:30 ஏஎம். கிழமை செவ்வாய். ராசி சிம்மம். நட்சத்திரம் பூரம். லக்னம் துலாம். இவங்களுக்கு வந்து 12ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று. தந்தை பேர் மணி. ரிட்டையர்ட் ஆகிட்டார். டால்மியா சிமெண்ட்டில் வந்து எம்ப்ளாயாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. தாயின் பேர் தெய்வானை. டீச்சர், கவர்மெண்ட் டீச்சராக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. போயரில் பூசக்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பார்த்தீங்கன்னா வீரமாத்தி அம்மன். முகவரி திருச்சி. சொத்து விவரம் சொந்த வீடு, காலியிடம் 2 ஃப்ளாட்டு. எதிர்பார்ப்பு எனி டிகிரி, IT field இல்லாட்டி இன்ஜினியர் படித்த பொண்ணாக இருந்தாலும் ஓகேன்னு பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் கௌதம் மகேஷ். படிப்பு எம்எஸ்சி படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் பெங்களூரில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 50,000 வருது. பிறந்த தேதி 9/4/1995. நேரம் 11:30 ஏஎம். கிழமை ஞாயிறு. ராசி கடகம். நட்சத்திரம் பூசம் 1ஆம் பாதம். லக்னம் மிதுனம். இவங்களுக்கு வந்து ரெண்டில் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று, அக்கா ஒன்று. தந்தை பேர் செல்வராஜ், கட்டிட வேலை பண்ணுறாரு. தாயின் பேர் பழனி அம்மாள். போயரில் உப்பு குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் பெருமாள். முகவரி அத்தானி கள்ளிப்பட்டி. சொத்து விவரம் சொந்த வீடு 2 இருக்குது. எதிர்பார்ப்பு டிகிரி படித்த பொண்ணாக நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சிவராமன். படிப்பு பிஇ படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா எவரெஸ்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ரைவேட் லிமிடெடில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. மாத வருமானம் 40,000 வருது. பிறந்த தேதி 13/8/1994. நேரம் 3:28 பிஎம். கிழமை சனி. ராசி துலாம். நட்சத்திரம் சுவாதி 3ஆம் பாதம். லக்னம் தனுசு. இவங்களுக்கு வந்து 7ல் செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒன்று. தந்தை பேர் நடராஜ், பில்டிங் கான்ட்ராக்டராக வந்து ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பேர் லட்சுமி. போயரில் ஜெடிபிளார் குலத்தை வந்து சேர்ந்தவங்க. குலதெய்வம் காளியம்மன். முகவரி சேலம். சொத்து விவரம் சொந்த வீடு, சொந்த நிலம் இருக்குது. எதிர்பார்ப்பு டிகிரி படித்த பொண்ணாக நார்மல் ஃபேமிலியை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சிவா. படிப்பு எம்பிஏ ஹெச்ஆருக்கு வந்து படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா நடத்துனராக, கவர்மெண்ட் நடத்துனராக வந்து இருக்கிறாரு. சேலரி வந்து 27,000 வருது. பிறந்த தேதி 25/4/1998. நேரம் 6:50 ஏஎம். கிழமை சனி. ராசி மீனம். நட்சத்திரம் ரேவதி. லக்னம் மேசம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று, அக்கா ஒன்று. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் அயனால் லேட். தாயின் பேர் லதா. போயரில் பூசக்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீர ஐயனார். முகவரி நெய்வேலி. சொத்து விவரம் வீடு ஒன்று இருக்குது. எதிர்பார்ப்பு ஒரு டிகிரி அல்லது 2 டிகிரி முடித்த பெண்ணாக நல்ல பெண்ணை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரபு. படிப்பு டிப்ளமோ இன்ஜினியரிங் வந்து முடிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா கார் டீலர் பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. இன்கம் வந்து 25,000 வருது. பிறந்த தேதி 19/9/1988. நேரம் 10:20 ஏஎம். கிழமை திங்கள். ராசி தனுசு. நட்சத்திரம் மூலம். லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு வந்து கூட பிறந்தவங்க அக்கா ஒன்று மேரேஜ் ஆயிடுச்சு, தங்கை ஒன்று அவங்களுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. தந்தை பேர் குப்புசாமி, ரயில்வே பணியில் வந்து ஓய்வு பெற்றுட்டார். தாயின் பேர் சாந்தாமணி. போயரில் ஈச்சங்குளத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் வீரமாத்தி அம்மன். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குது. எதிர்பார்ப்பு 10th 12th படித்த பொண்ணாக இருந்தாலும் இல்லை டிகிரி படித்த பொண்ணாக இருந்தாலும் நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் விக்னேஷ்குமார். படிப்பு எம்பிஏ படிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் மேனேஜராக வந்து ஒர்க் பண்ணுறாரு. சேலரி 50,000 வருது. பிறந்த தேதி 9/1/1993. நேரம் 11:23 பிஎம். கிழமை சனி. ராசி கடகம். நட்சத்திரம் பூசம். லக்னம் கன்னி. இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, ஒரே பையன்தான். தந்தை பேர் செல்வகுமார், சீனியர் மேனேஜராக வந்து ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பேர் மனோன்மணி, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க.
போயரில் கரும்பு குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ வீரமாத்தி அம்மன். முகவரி திருப்பூர். சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குது. எதிர்பார்ப்பு தேக்கங்குளம் கோமாங்குளம் வேண்டாமா, எனி டிகிரி பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சதீஷ்குமார். படிப்பு பிஇ சிவில் முடிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறாரு. Finance, building promoters. Income வந்து 80,000 வருது. பிறந்த தேதி 16/10/1991. நேரம் 7:57 AM. கிழமை புதன். ராசி மகரம். நட்சத்திரம் உத்ராடம். லக்னம் துலாம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணன் ஒன்று, அண்ணனுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. தங்கச்சி ஒன்று இருக்காங்க. தந்தை பேர் ராமகிருஷ்ணன், தாயின் பேர் வசந்தா. போயரில் கோடாலி குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் ஸ்ரீ சென்றாயன் பெருமாள். முகவரி கிருஷ்ணகிரி. சொத்து விவரம் 1 கோடி. எதிர்பார்ப்பு டிகிரி படித்த போனால் நல்ல குடும்பமாக எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் விக்னேஷ். படிப்பு பிஎஸ்சி சிடி முடிச்சுட்டு எம்பிஏ முடிச்சிருக்காருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் HCL சென்னையில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. சேலரி 70,000 வருது. பிறந்த தேதி 28/8/1991. நேரம் 4:53 PM. கிழமை புதன். ராசி மீனம். நட்சத்திரம் ரேவதி 1ஆம் பாதம். லக்னம் மகரம். இவங்களுக்கு வந்து சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒன்று. தந்தை பேர் முருகேசன், பில்டிங் கான்ட்ராக்டராக வந்து ஒர்க் பண்ணுறாரு. தாயின் பேர் செல்வநாயகி. போயரில் கோடாலி குலத்தை சேர்ந்தவங்க. குலதெய்வம் மாயவன் பெருமாள். முகவரி கோயம்புத்தூர். சொத்து விவரம் சொந்த வீடு, வாடகை 1 லட்சம் வருது. எதிர்பார்ப்பு நல்ல ஃபேமிலி எதிர்பார்க்குறாங்க.
வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.